நூத்தி பதினெட்டு அறிவிப்புகள் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் அறிவிக்கப்பட்டது ஒவ்வொரு ஆண்டும் அறிவிப்புகள் அனைத்தும் செயலாக்கம் பெற்று மக்களுக்கு மருத்துவ பயன் தந்து கொண்டிருக்கிறது மருத்துவத்துறையின் வரலாற்றில் ஒவ்வொரு ஆண்டு நிதிநிலை அறிக்கையிலும் அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகள் எந்தெந்த வகையில் செயலாக்கம் பெற்றது என்கின்ற விவரங்கள் அடங்கிய புத்தகங்களும் தொடர்ந்து ஆண்டுதோறும் வெளியிடப்பட்டு வருகிறது அந்த வகையில் இந்த ஆண்டு அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகளின் எண்ணிக்கை நூற்றி பதினெட்டு இந்த நூற்றி பதினெட்டு அறிவிப்புகளும் தினந்தோறும் ஒவ்வொன்றாக இன்றைக்கு செயல்படுத்தப்பட்டு வருகிறது நேற்றைக்கு கூட மூன்று அறிவிப்புகள் மக்களின் பயன்பாட்டிற்கு வந்தது இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது அறிவிப்பு எண் பதினொன்று என்பது தமிழ்நாட்டில் டயாலிசிஸ்க்கு உட்படும் நோயாளிகளுக்கு புரத சத்து நிறைந்த உணவு வழங்கும் திட்டம் தொடங்கப்படும் என்று நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டது தமிழ்நாட்டை பொறுத்தவரை இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற அரசு மருத்துவமனைகளில் ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பது பேருக்கு டயாலிசிஸ் வழங்கப்பட்டு வருகிறது டயாலிசிஸ் சேவை என்பது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய வழிகாட்டுதலோடு இன்றைக்கு இலவசமாக வழங்கப்படும் நிகழ்வு என்பது தொடங்கி அது காப்பீட்டுத் திட்டத்தில் இணைக்கப்பட்டு இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது அந்த வகையில் தமிழ்நாடு முழுவதிலும் ஒன்பதாயிரத்து நூற்றி எண்பது பேர் இன்றைக்கு டயாலிசிஸ் செய்து வருகிறார்கள் வாரத்திற்கு இருமுறை மூன்று முறை என்று டயாலிசிஸ் செய்யப்பட்டு வருகிறது இதற்கு முன்னால் எல்லாம் டயாலிசிஸ் செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் வாரத்திற்கு ரெண்டு முறை என்கிற போது ரெண்டாயிரம் மூணாயிரம் என்கின்ற வகையில் ஒரு முறைக்கும் நான்கைந்தாயிரம் ஒரு வாரத்திற்கும் மாதத்திற்கு குறைந்தது ஒரு இருபது இருபத்தி ஐந்தாயிரம் செலவு செய்யப்பட வேண்டிய நிலை இருந்தது ஏழை எளியவர்களுக்கு சிறுநீரக பாதிப்பு என்று வந்தாலே அவருடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்கின்ற வகையில் மிகப்பெரிய அளவிலான பாதிப்பை சந்தித்து வந்தனர் இந்த நிலையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் டயாலிசிஸ் சேவையை இலவசமாக ஆக்கும் பணியினை தொடங்கி இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னால் தமிழ்நாடு முழுவதிலும் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து டயாலிசிஸ் யூனிட்டுகள் பயன்பாட்டில் இருந்தது கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் முன்னூற்றி ரெண்டு புதிய டயாலிசிஸ் இயந்திரங்கள் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது ஆக இப்போது தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற நூற்றி முப்பத்தி ஒன்பது அரசு மருத்துவமனைகளில் ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு டயாலிசிஸ் இயந்திரங்கள் பயன்பாட்டில் இருக்கிறது இதில் தினந்தோறும் ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பது பேர் டயாலிசிஸ் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் பொதுவாகவே டயாலிசிஸ் சிகிச்சை பெற்றதற்கு பிறகு மிகப்பெரிய அளவில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து சோர்வுக்கு உள்ளாகிறார்கள் சோர்வுக்கு உள்ளாகிற அந்த டயாலிசிஸ் பேஷண்ட்டுகளுக்கு உணவுப் பொருட்கள் உடனடியாக வழங்க வேண்டியது என்பது அவசியமான ஒன்றாகிறது எனவே அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இரண்டு முட்டைகள் மூன்று பிஸ்கட்டுகள் ஐம்பது கிராம் சுண்டல் நூறு எம்எல் பால் என்று இருபத்தி ஏழு கிராம் புரத சத்துள்ள இருபத்தி ஏழு கிராம் புரதம் நாலா நானூறு கிலோ கேலரி மூலம் உள்ள உணவுப் பொருட்கள் த தருகிற திட்டம் இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது இன்றைக்கு ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் இன்றைக்கு இந்த திட்டத்தை முதன்முறையாக தொடங்கியிருக்கிறோம் தமிழ்நாடு முழுவதிலும் இந்த திட்டம் இன்னும் ஓரிரு நாட்களில் ஒரு ஒரு வாரத்திற்குள்ளாக எல்லா மருத்துவமனைகளிலும் இது பயன்பாட்டிற்கு வரவிருக்கிறது இப்பொழுது கூட இந்த மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை ஒவ்வொருவரையாக கேட்டபோது ஒருவர் அரக்கோணத்திலிருந்து வருவதாகவும் ஒருவர் கும்மிடிப்பூண்டியிலிருந்து வருவதாகவும் சொல்லியிருக்கிறார்கள் டயாலிசிஸ் முடிந்தவுடன் அவர்கள் இங்கிருந்து பேருந்துகளை பிடித்து அந்த ஊர்களுக்கு போவதற்குள் பெரிய அளவிலான சிரமத்திற்குள்ளாவார்கள் நலிந்த உடல்நிலையோடு அவர்கள் போவது என்பது பெரிய கஷ்டமாக இருக்கும் எனவே அவர்களுக்கு வழங்கப்படுகிற இந்த புரதசத்துள்ள உணவுப் பொருட்கள் மிகப்பெரிய அளவிலான உதவியாக இருக்கும் என்கின்ற வகையில் இந்த திட்டம் இப்பொழுது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது அதோடு ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் பல்வேறு வகைகளிலான சிறப்பு மருத்துவங்களை தொடர்ந்து மருத்துவர் குழு அளித்து பல்வேறு சிகிச்சைகளை கடந்த நூற்றி தொண்ணூறு ஆண்டுகளாகவே செய்து வருகிறது அந்த வகையில் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் தீர்க்க முடியாத தீர்க்கப்படாத பல்வேறு தனியார் மருத்துவமனைகளிலும் தீர்வு கிடைக்காத நோய்களுக்கும் கூட சிகிச்சை என்கின்ற வகையில் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை தொடர்ந்து செயலாற்றி வருகிறது இப்பொழுது பத்திரிகையாளர்களாகிய உங்கள் முன்னிலையிலேயே மூன்று சிறப்பு சிகிச்சை பெற்ற நோயாளர்கள் உரையாடி இருக்கிறார்கள் குறிப்பாக ஒரு மூன்று வயது குழந்தை ஜெர்மன் டோனருடைய எலும்பு மஜ்ஜை மாற்று ஜெர்மன் டோனரின் உதவியோடு எலும்பு மாற்று எலும்பு மஜ்ஜை மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்கிறது மிக சவாலான இந்த சிகிச்சையில் வெற்றி பெற்ற அந்த குழந்தை குழந்தையின் தந்தை இப்பொழுது அரசுக்கு நன்றி தெரிவித்ததை நீங்கள் பார்த்தீர்கள் அதேபோல் இன்னொரு பதினாறு வயதுள்ள சிறுமி பாதி மரபணு எலும்பு மஜ்ஜை மாற்று அறுவை சிகிச்சை அவருக்கும் செய்யப்பட்டு ஆபத்தான நிலையிலிருந்து தற்போது உயிர் பிடைத்திருக்கிறார் அதேபோல் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த ஒரு இருபத்தி ஒன்பது வயது பெண் உயிருக்கு ஆபத்தான நிலையில் எலும்பு மஜ்ஜை செயலெடுப்பு நோயால் பாதிக்கப்பட்டவர் அவருக்கும் சிகிச்சை முடித்து தற்போது குணமடைந்திருக்கிறார் அதேபோல் இன்னொரு தோழர் அவருக்கு கழுத்தில் இருந்த அந்த கட்டி அந்த தைராய்டு செல் அது அகற்றப்பட்டு புற்றுநோய் பாதிப்புகள் இருக்கிறது என்று கண்டறியப்பட்டு அது முழுமையாக அகற்றப்பட்டு இதற்கு முன்னால் பேசுவதற்கு சிரமப்பட்ட பேச இயலாத நிலையில் இருந்த அந்த தோழருக்கு இந்த அறுவை சிகிச்சைக்கு முடிந்ததற்கு பிறகு தற்போது நன்கும் பேசும் நிலையில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார் இப்படி பல்வேறு சிறப்புமிக்க சிகிச்சைகளை இந்த மருத்துவமனை அளித்து கொண்டிருக்கிறது இந்த மருத்துவமனையில் இந்த புதிய திட்டத்தை குறிப்பாக டயாலிசிஸ் செய்தவர்களுக்கு இன்றைக்கு இந்த புரத சத்து உள்ள உணவு வழங்கும் இந்த சிறப்புமிக்க திட்டத்தை தொடங்கி வைப்பதில் இந்த துறை பெருமை அடைகிறது மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு பல்வேறு புதிய திட்டங்களை பல்வேறு இடங்களில் தொடர்ந்து தொடங்கி வைத்து வருகிறார்கள் குறிப்பாக மக்களை தேடி மருத்துவம் என்றால் கிருஷ்ணகிரி சாமனப்பள்ளி இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்றால் மேல்மருவத்தூர் பாதம் பாதுகாப்போம் என்றால் சென்னை அதேபோல் இதயம் பாதுகாப்போம் என்றால் கோவை மலுமிச்சம்பட்டி மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம் என்றால் நாகர்கோயில் மக்களை தேடி தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம் என்றால் நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்தில் ஹூண்டாய் கம்பெனி இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு இடம் இன்னும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் ஒவ்வொரு சிறப்பு திட்டம் செயல்படுத்திய இடங்கள் சரித்திரத்தில் இடம்பெறும் அந்த வகையில் இன்றைக்கு இந்த புதிய திட்டம் செயல்படுத்தப்படுகிற ராஜீவ்காந்தி மருத்துவமனை இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் இந்தியாவிலேயே என் உலகளவில் முதன்முறையாக இந்த டயாலிசிஸ் நோயாளிகளுக்கு புரத சத்துள்ள உணவு கொடுக்கும் திட்டம் தொடங்கிய இடம் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை என்கின்ற அளவிலான இந்த சிறப்பு தொடர்ந்து வரலாற்றில் நீடித்து நிலைத்திருக்கிறது இருக்கிறது இருக்கிறது எனவே இந்த திட்டத்தை தொடங்கி வைப்பதில் நாங்கள் பெருமை அடைகிறோம் அதுபோல் இன்னொரு மிக முக்கியமான செய்தி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு போ அந்த காலகட்டத்தில் அதாவது ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எழுநூற்றி எட்டு நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் தமிழ்நாட்டில் அமையும் என்று அறிவித்தார்கள் ஒரு மருத்துவர் ஒரு செவிலியர் ஒரு சுகாதார ஆய்வாளர் ஒரு உதவியாளர் என்கிற வகையில் ஒரு மருத்துவ கட்டமைப்பு டெல்லியில் இருக்கிற ஆம் ஆத்மி மொபுல்லா கிளினிக்ஸை போல் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படும் என்று அறிவித்தார்கள் இருபத்தி ஒரு மாநகராட்சிகளிலும் அறுபத்தி மூன்று நகராட்சிகளிலும் இது கட்டப்படும் என்று அறிவிக்கப்பட்டு சொன்ன ஒரு வருடத்திலேயே அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆறு ஆறு அன்றைக்கு ஐநூறு மருத்துவமனைகளை சென்னையிலிருந்து தமிழ்நாடு முழுவதிலும் கட்டப்பட்ட மருத்துவமனைகளை திறந்து வைத்தார்கள் மீதம் இருக்கிற இரநூத்தி எட்டு மருத்துவமனைகள் வருகிற மூணாம் தேதி சென்னை அடையாறு சாஸ்திரி நகரில் கட்டப்பட்டிருக்கிற நகர்ப்புற நலவாழ்வு மையத்தை மாண்புமிகு முதல்வர் திறந்து வைத்து மற்ற தமிழ்நாட்டின் இரநூத்தி ஏழு இடங்களில் கட்டப்பட்ட மருத்துவமனைகளை திறந்து வைக்கவிருக்கிறார்கள் தமிழ்நாட்டின் ஒரு புதிய மருத்துவ கட்டமைப்பு என்கின்ற வகையில் இரநூத்தி எட்டு புதிய நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் ஒரு மருத்துவர் ஒரு செவிலியர் ஒரு சுகாதார ஆய்வாளர் ஒரு உதவியாளர் என்கின்ற பணியிடங்களோடு புதிதாக பயன்பட பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது அதேபோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் ஐம்பது இடங்களில் புதிதாக ஆரம்ப சுகாதார நிலையங்கள் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் உருவாகும் என்று அறிவித்தார்கள் அந்த வகையில் இந்த ஐம்பது மருத்துவமனைகளும் தற்போது கட்டி முடிக்கப்பட்டு பணியாளர்கள் நியமனமும் நிறைவு பெற்று வருகிற மூணாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் திறந்து வைக்கப்படவிருக்கிறது வருகிற மூணாம் தேதி காலை பத்து மணிக்கு சென்னை அடையாறு சாஸ்திரி நகரில் இருக்கிற நகர்ப்புற நலவாழ்வு மையம் அருகில் இரு அதை திறந்து வைத்துவிட்டு தமிழ்நாட்டில் புதிதாக ஐம்பது ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இரநூத்தி எட்டு நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் என்று இரநூத்தி ஐம்பத்தி எட்டு புதிய மருத்துவ கட்டமைப்புகளை தமிழ்நாட்டின் மக்களின் நலனுக்காக அர்ப்பணிக்கவிருக்கிறார்கள்